திருப்பூரில் வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்புவதால் உள்நாட்டு ஆடை தயாரிப்பு தொழில் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. வடமாநிலங்களில் உற்பத்தி செய்யப்படும் பாலியஸ்டர் ரக ஆடை தயாரிப்பு அதிகரித்துள்ளதால் வடமாநில தொழிலாளர்கள் சொந்த மாநிலங்களுக்கு படையெடுத்து வருகின்றனர்.
பருத்தியினாலான ஆடைகள் தயாரிப்பதில் உலக அளவில் முதலிடத்தில் உள்ளது திருப்பூர். ஆயத்த ஆடைகள் தயாரிப்பிலும் தனக்கென தனி இடத்தை பெற்று வருகிறது. இங்கு இயங்கி வரும் ஆயத்த ஆடை உற்பத்தி நிறுவனங்களில் பத்து லட்சத்திற்கும் அதிகமான ஆண் பெண் தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இங்கு உற்பத்தி செய்யப்படும் பின்னல் ஆடைகள் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், கனடா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா உள்ளிட்ட பல்வேறு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் கடந்த நிதியாண்டில் முப்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பின்னலாடைகள் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. தற்போது சந்தையில் பாலிஸ்டர் ரக துணியினாலான ஆடைகளுக்கு எழுபது சதவீத ஆர்டர்கள் இருப்பதாகவும் பருத்தியினாலான ஆடைகளுக்கு முப்பது சதவீதம் மட்டுமே ஆர்டர்கள் இருப்பதால் திருப்பூர் ஆடை தயாரிப்பாளர்கள் வேதனையில் ஆழ்ந்துள்ளனர்.
இப்போ திருப்பூர்ல பாரம்பரியமா இதே தொழில் செஞ்சிட்டு இருக்கிற உற்பத்தி துணி உற்பத்தியாளர்கள் வந்து இந்த பாலிஸ்டர் ஆடைகளை வந்து தவறான கண்ணோட்டத்தில் பார்க்காம மக்களுக்கு தேவையான எழுபது எழுபத்தி ஐந்து சதவீத இந்திய மக்களுக்கு தேவையான ஒரு துணியா இருக்குது. இதை கருத்தில் கொண்டு உற்பத்தி துணி உற்பத்தியாளர்கள் வந்து இந்த பாலிஸ்டர் ஆடைகள் எங்கிட்ட ஆயிரக்கணக்கான சாம்பிள்ஸ் இருக்குதுங்க பாலிஸ்டர் ஆடைகள். இதையெல்லாம் வந்து நாம் ஒரு ஒரு எங்களுடைய அசோசியேஷன் சங்கத்தின் மூலமாக அனைத்து இப்போ துணி உற்பத்தியாளர்கள், நெட்டிங் உற்பத்தியாளர்கள், பிரிண்டிங், டையிங், காஜா பட்டன் இந்த மாதிரியான அனைத்து சங்கங்களையும் நாங்கள் நேரடியாக அழைத்து அவர்களிடம் இந்த பாலிஸ்டர் ரக ஆடைகளை தயாரிப்புக்கு உண்டான ஏற்பாடுகளை பற்றி பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்து வரக்கூடிய மூன்றிலிருந்து ஐந்து வருடங்களுக்குள் பாலிஸ்டருடைய உற்பத்தி துணி உற்பத்தியை திருப்பூரிலேயே தயாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய முழு பலன்களையும் எல்லா விதமான தொழில் தொழில்துறையினரையும் ப பயன்பெறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது.
பாலிஸ்டர் ஆடைகளை குஜராத், டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களிலிருந்து வாங்கி அதனை அங்கிருந்து லாரியின் மூலம் திருப்பூருக்கு எடுத்து வந்து இங்கு அதனை உள்நாட்டு ஆடைகளாக தயாரித்து மீண்டும் லாரிகள் மூலம் வட மாநிலங்களுக்கு விற்பனை செய்ய கொண்டு செல்லும் போது போக்குவரத்து செலவு, உற்பத்தி செலவு மற்றும் லாபம் சேர்த்து ஒரு ஆடையின் விலை இருபது ரூபாய் அதிகரித்து காணப்படுகிறது. ஆனால் அங்கேயே தற்போது உள்நாட்டு ஆடைகள் தயாரிப்பதற்கான பனியன் தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளதால் திருப்பூர் உள்நாட்டு ஆடை தயாரிப்பாளர்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
இன்னைக்கு வந்து பாலிஸ்டருக்கு ஈக்குவலாக அந்த ரேட் இருக்கிறதுனால யாருமே வந்து இங்கே வர்றது இல்லைங்க. பாலிஸ்டர் அங்கே ஆதிக்கம் ஜாஸ்தியானங்காட்டிக்கு எல்லாருமே அங்கேயே வாங்கி அங்கேயே ப்ரொடக்ஷன் பண்ணி அங்கேயே வித்துடுறாங்க. ஏன்னா இங் அங்கேருந்து வந்து இங்கேருந்து கொண்டு போனால் அவங்களுக்கு சரக்கு இருபத்தி அஞ்சு ரூபா டிஃப்ரெண்ட் வருதுங்க. டிரான்ஸ்போர்ட்டிங், ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்தணுன்னா ஒரு பீஸுக்கு மேலே இருபத்தி அஞ்சு ரூபா டிரான்ஸ் பீஸுக்கு மேலே விலை ஏறுதுங்க. அதனால அவன் அந்த லோக்கல்லையே தயார் பண்ணுறதுனால அவனுக்கு வந்து விலை கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வந்து கஸ்டமர் பையர்ஸ் வந்து வர்றது ரொம்பவுமே கம்மியாயிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வருட காலமாக ஒன்றும் ஆர்டர்ஸ் இல்லாமல் ரொம்ப எங்கள் நம்ம கம்பெனிலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு இரநூறு பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேருக்கு கூட வேலை சரியாக எங்களால் தர முடியலைங்க. ரொம்பவுமே இந்த ஒரு வருட காலமாக ரொம்பவுமே உள்நாட்டு உற்பத்தி ரொம்ப நலிவ நலிவடைஞ்சிட்டு இருக்குது.
குறிப்பாக மும்பை, சூரத், கொல்கத்தா, டெல்லி, ஹரியானா, ராஜஸ்தான் போன்ற வடமாநில பகுதி வர்த்தகர்கள் அங்கேயே சைனா துணி, சைனா ஆடைகள், சாம்பிள் துணிகளை வாங்கி சாம்பிள் தயாரித்து ஆடைகளாக மாற்றி அதனை விற்பனை செய்து வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளாக பருத்தி ஆடைகள் வாங்க திருப்பூர் நோக்கி வந்து உள்நாட்டு ஆடை உற்பத்தியாளர்களுக்கு ஆர்டர்கள் வழங்கி வந்த வட மாநில வியாபாரிகள் சமீப காலமாக திருப்பூருக்கு வருகை தருவது குறைந்து வருகிறது. கண்டெய்னர் ஆர்டர்கள் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
ஒசேரிஸ்னாவே திருப்பூர் தான். அவங்களுக்கு கண்ணு மூடி சொன்னாலும் எங்கே இருந்தாலும் திருப்பூர் வந்து வந்துடுவாங்க. எவ்வளோ தூரம் இருந்தாலும், ஒரு கல்கத்தாவில் இருந்தாலும் சரி, டெல்லியில் இருந்தாலும் சரி, பாம்பேயில் இருந்தாலும் சரி, அவங்க எங்கே இருந்தாலும் ஒரு ட்ரெயினை பிடிச்சி மூணு நாள் நாலு நாள் பயணம் பண்ணியெல்லாம் இங்கே வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணி இருந்து நாலு நாள் அஞ்சு நாள்லாம் இருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ வந்து அவங்கவுங்க இடத்துக்கே அதெல்லாம் பாலிஸ்டர் துணியெல்லாம் வந்துருந்தங்காட்டி அங்கேயே ஒரு பத்து சீட்டு பாஞ்சு சீட்டு போட்டு அவங்களே நிறையா தயார் பண்ணிக்கிறாங்க. அங்கேயே கிடைக்கிறங்காட்டி அவங்களும் ஈஸியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதை அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே வந்து வாங்குற போது வந்து வியாபாரம் நல்லா இருந்தது. நல்ல சின்ன சின்ன லெவலில் இருந்தவங்களும் நல்லா சம்பாரிச்சாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு பிரயோஜனப்படுது. இப்போ எவ்வளோ பெரிய கம்பெனி ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வச்சு தொழில் நடத்துகிறவங்களும் இப்போ ரொம்ப பின் பின்தாங்கி இருக்காங்க. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வச்சு தொழில் நடத்துகிறவங்கெல்லாம் இப்போ தொழிலேருந்து முடிஞ்சு போய் அவங்க வேலைக்கு போகிற ஸ்டேஜ் ஆகிட்டாங்க.
இதன் காரணமாக திருப்பூரில் பணியாற்றி வந்த வட மாநில தொழிலாளர்கள் தங்கள் மாநிலங்களுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதனால் திருப்பூரில் தொழிலாளர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் ஆடை உற்பத்தியாளர்கள் கூறியுள்ளனர். மின்கட்டண உயர்வு, பருத்தியை விட பாலிஸ்டர் துணி ஆடை தயாரிப்பு ஆர்டர்கள் அதிகரிப்பு உள்ளிட்ட பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வரும் உள்நாட்டு ஆடை தயாரிப்பாளர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வதற்கு மத்திய மாநில அரசுகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், உள்நாட்டு ஆடைகளை தயாரிக்கும் சிறு குறு உற்பத்தி நிறுவனங்களுக்கு வட்டியில்லாத நிதி உதவி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக திருப்பூர் செய்தியாளர் விஜயன்.